வணக்கம், RR Honey Rajkumar, Krishnagiri. நம்ம சூளகிரி மலைக்கு பின்னாடி நம்ம கொல்லப்பள்ளி கார்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இந்த மலையில் ஒரு பெரிய மலைத்தேன் கூடு இருக்குது. பாருங்கள், நான் கை காட்டுற இடத்துல தான் இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது. தெரியுதுங்களா? நல்லா பெரிய தேன் கூடு. இது நாளைக்கு நம்ம எடுக்க போகிறோம். நம்ம சூளகிரி மலை தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? நல்லா பெரிய தேன் கூடு தான். 3 அடி ஹைட்டில் தான் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து 3 அடி தான் இருக்குது, தரையிலேருந்து 3 அடி ஹைட்டில் தான் இருக்குது. பாருங்க, கரெக்டாக ஒரு 3 அடி தான் இருக்கும். 3 அடி ஹைட்லேயே ஒரு பெரிய மலைத்தேன் கூடு தெரியுதுங்களா? என் தலைக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு நல்லா பெரிய மலைத்தேன் கூடு. 6 மாதமாக இங்கே இருக்கான். நமக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் சொன்னார். நேரில் வரேன்னு சொல்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரில் வந்து நீங்கள் லைவாக நம்ம தேன் இதுலேருந்து எடுத்து கொடுக்குறது அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேன் கூடு பாருங்கள், பின்னாடி தான் இருக்குது.